வணக்கங்க. இன்றைக்கி நாம் பேருந்து நிலையம் பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது தருமபுரியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்முடைய சேனலை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற ஜோனலில் நம்ம வீடியோஸ் எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை பார்க்க போகிறோம். இந்த பேருந்து நிலையங்கள் பார்த்திங்கனாக்கா தருமபுரியில் பக்கத்து பக்கத்துலேயே வந்து 2 பேருந்து நிலையங்கள் இருக்குது. ஒன்று வந்து டவுன் பஸ் ஸ்டாண்டு. ஸோ இப்போ சேலத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் டிட்டோவாக இருக்கும். அதாவது புறநகர்லேருந்து வரக்கூடிய பேருந்துகள், அதுக்கப்புறம் நகராட்சிக்குள்ளேயே இயங்கிக்கிட்டு இருக்கிற பேருந்துகள் நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டும் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. பட் கிருஷ்ணகிரியில் அப்படி கிடையாது. ஸோ கிருஷ்ணகிரியில் தூர தூரமாக இருக்கும். பழையப்பேட்டையில் ஒன்று இருக்கும். அதே மாதிரி புதுப்பேட்டையில் லண்டன்பேட்டை கிட்ட பேருந்து நிலையம் இருக்கும். ஸோ அந்த ஃபுட்டேஜும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். ஸோ இப்படி போகிறதுனால நமக்கு என்ன பயன், இப்படி போட்டால் என்ன யூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இருக்குது. இப்போது 2024 அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ் இது. ஸோ இந்த 2024 இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை தான் நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். இன்னும் வர காலங்களில் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது அடடா இப்படி இருந்துச்சுல்ல, இப்போ இப்படி மாறி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஒரு இனிமையான தருணங்கள் தான். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற சொன்னால் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். இங்கே நிறைய அதாவது காவல் உதவி மையம்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து பார்த்திங்கனாக்கா அறிவிச்சுட்டே இருக்காங்க. விழிப்புணர்வோட கவனமாக இருங்க, உங்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்துக்குங்க, உங்கள் உடைமைகளை பார்த்துக்குங்க, உங்கள்கிட்ட சிரித்து பேசுவாங்க, சரளமாக பேசுவாங்க, பேசி உங்களுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணி உங்களுடைய பொருட்களை வந்து திருடிட்டு போயிடுவாங்க. உங்களுடைய பயணம் இனிதான் நிறைவேறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது எல்லாமே அந்த உதவி மையத்தில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து அந்த சவுண்டு தான் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ விழிப்புணர்வு, ஏன்னா இங்கே பல்வேறு ஊருங்களுக்கு இங்கேருந்து தான் பயணிப்பாங்க. ஸோ நாங்களே வந்து சம்டைம்ஸ் வந்து கிருஷ்ணகிரியில் மிஸ் பண்ணிட்டா பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா தருமபுரிக்கு வந்து ஏறி அங்கேருந்து நம்ம பயணிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து தருமபுரிக்கு தான் வருவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சர்க்கிள், அதாவது பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டு. ஸோ நாம் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு சில் கிளைமேட் இருக்கும்னு நினச்சி தான் நான் இந்த பக்கம் வந்தேன். ஏன்னா 2 நாட்கள் வந்து பயங்கரமான நைட் டைமில் செமையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதை நமக்கு அதே மாதிரி தான் தருணமாக இருக்கும் அப்படின்னு நம்பி நான் வந்தேன். பட் செம வெயில் பொழந்து கட்டிடுச்சு, செம டயர்டாகிடுச்சு. ஒரு 4 கிளிப் எடுக்கிறதுக்குள்ளே என்னால் டயர்டாகிட்டேன். அதுக்கப்புறம் டயர்டே ஆனாலும் கூட நமக்கு வந்து டீ தான் ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டு அப்படின்னு நினச்சிட்டு ஸோ நான் டீ பிரியர். ஸோ நான் அப்படியே இங்கே வந்து டீ கடையில் டீ சாப்பிட்டு மறுபடியும் அகைன் நம்ம ஃபுட்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு வந்து வெயிட் பண்ணுறாங்க எடுக்கிறதுக்காக, எடுத்துக்கு அப்புறமா தான் அவங்க உட்காருவாங்க. ஸோ அது வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் அது ஒரு இது இருக்குது. ஸோ அது நமக்கு காலங்காலமாக அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே நிறைய சாமானியர்கள் வந்து தள்ளு வண்டியில் நிறைய பொருட்களை வச்சு விற்றுட்ருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுண்டக்கடலை, அப்புறம் கடலக்கொட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி சிப்ஸு, பலாப்பழம், அதுக்கப்புறம் பனவெல்லம் எல்லாமே வாங்கி விற்றுட்ருக்காங்க.
ஸோ நாம் வந்து விலை மட்டும் கேட்டுக்கிட்டோம். இந்த சோளக்கதிர் மட்டும் தான் ஒன்று வாங்கணும் அந்த அண்ணாக்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய பரபரப்பாக இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு சூழல் இருந்துச்சு. நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருந்துச்சு. நாம் ஃபுட்டேஜ் எடுக்க போகும்போது ஒரு குட் அட்மாஸ்பியர் இருந்துச்சு.
தருமபுரியிலேருந்து எங்கெங்கெல்லாம் Travel பண்ண முடியும் அப்படின்னா, ஒகேனக்கல் பெஸ்ட் ஆஃப் டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கக்கூடிய ஒகேனக்கலுக்கு இங்கிருந்து வண்டி இருக்குது. அதே மாதிரி சேலம், அப்புறம் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ணகிரி, ஸோ இப்படி சென்னை, ஸோ எல்லா ஊர்களுக்குமே இங்கேருந்து வந்து பயணம் செய்கிறதுக்கான பேருந்துகள் இருக்குது. அதிகப்படியாக வந்து ப்ரைவேட் பஸ்ஸுடைய நிற்கக்கூடிய இடம் இந்த சைடு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கவர்மெண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நிற்குது இந்த பக்கம் பேருந்து நிலையங்கள் எல்லாம். ஸோ இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சோம்னாக்க ஒரு ஸ்வீட்டஸ்ட் மெமரி தாங்க. ஒரு 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த வீடியோ நம்ம ரீகேப் பண்ணி பார்க்கும்போது அடடா இப்படி இருந்துச்சுல்ல. இந்த வீடியோவில் இந்த கடைக்காரங்க இங்கே இருக்கிறவங்களே பார்க்கும்போது கூட ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம் இல்லை இது என் கடை, ஆமாம் இது என்னுடைய கடை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வியப்பாக ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் எல்லா ஃபுட்டேஜ் எடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. பட் ஆனால் எனக்கு எல்லாமே கவர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். குறிப்பாக இந்த பக்கம் ஃப்ரூட் ஸ்டால்ஸ் நிறைய இருந்துச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஏன்னா நான் போன தருணங்களில் எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே அங்கே வந்து ஸ்டாலாக வந்து வச்சுருந்தாங்க டிஸ்பிளேக்கு. ஏன்னா இங்கே இது வந்து மெயின் ஸ்டால் கடைங்க. அதே பிளாட்ஃபார்ம் கடைங்களில் தள்ளு வண்டியில் வச்சுருக்கிறது கூட பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இது வந்து தள்ளு வண்டியில் வச்சுருந்தாங்க. அப்புறம் பிளாட்ஃபார்ம் கடை, அப்புறம் இங்கே சிப்ஸு கடை. ஏற்கனவே நான் ஒரு சிப்ஸு கடை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன். காரியமங்கலத்தில் ஃபேமஸான ஒரு கடையை பற்றி போட்டிருந்தேன். அதை நீங்கள் போய் பாருங்கள். அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் சாத்துக்குடி, கொய்யாப்பழம். மெயினாக கொய்யாப்பழம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் எடுக்க போகும்போது ப்ரோ என்ன ப்ரோ வீடியோவில் எடுக்கிறீங்களா, நியூஸ் பேப்பரில் போடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ப்ரோ இது வந்து நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இதை எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னேன். எடுத்துக்கோங்க ப்ரோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. ஸோ அடுத்தடுத்து அவங்களுடைய பர்மிஷன் கேட்டு தான் நான் வீடியோவை எடுத்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். பாருங்கள் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அழகாக எடு, என்னை ஃபுல்லாகவே கவர் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த சிப்ஸுக்கு நீங்கள் கடைசியாக பேருந்தில் பயணித்த ஊர் எது? எந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் பயணிச்சிருக்கீங்க? குறிப்பாக தருமபுரிக்கு நீங்கள் பயணித்த தருணங்கள் இருக்கா? தருமபுரி நீங்கள் வந்திருக்கீங்களா? ஸோ தருமபுரி பஸ் ஸ்டாண்டே நீங்கள் வந்து கிராஸ் பண்ணி இல்லை நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தருமபுரி மக்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்மளுடைய கான்செப்ட்டு கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற ஜோனில் நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ அதோடைய கான்செப்ட் மூலிமா தான் நம்ம நிறைய வீடியோ கிளிப்பிங் எடுக்கணும் அப்படின்றத நமக்கு மைண்டில் தாட் ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் நிறைய வீடியோ நான் பார்த்த தருணங்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம கவர் பண்ணணும். அதுதான் நம்ம நிறைய இதெல்லாம் ஒரு வீடியோவா இப்படியெல்லாம் எடுத்தால் நல்லாயிருக்குமா அப்படின்னு கேட்டால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாறுல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். ஏன்னா அகைன் அகைன் இதே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உண்மை தான். ஏன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அப்புறம் இங்கே வந்து பூக்கடையில் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து டிசைன் டிசைனாக வந்து பூக்களை வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா விதமான டிசைன்லையும் போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரானரியாக வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஒவ்வொன்றுமே ரேட்டு கேட்டோம்.
வாங்கணும்னு நினச்சேன். ஏன்னா என் செல்லாக்குட்டி வேதாவுக்கு வந்து ஒரு பூ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே வாடிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கலை. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொய்யாப்பழம் மெயினாக வந்து நம்ம சோளக்கதிர் வாங்கி வச்சுக்கிட்டோம். இந்த இது பாருங்கள், இந்த பிளாட்ஃபார்மில் சட்டை, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் சட்டை வாங்கியிருக்கீங்களா? நான் வாங்கியிருக்கேங்க. நான் வந்து பார்த்திங்கனாக்கா கல்லூரி பருவத்தில் நம்ம சென்னையில் சென்ட்ரல் கிட்ட நான் வாங்கியிருக்கேன். எனக்கு அது ஸ்வீட்டஸ்ட் மெமரியாக இருந்துச்சு. அது வந்து உடனே நான் கிளிப்பிங் எடுத்தேன். இங்கேயும் அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் கடை இருந்தது. அது ரொம்ப ரொம்ப பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக. ஆமாம், எல்லாமே பூஜை சாமான்கள், அப்புறம் இந்த சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாமே இருந்துச்சு. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு அது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மாடி மேலேருந்து எடுத்தோம். இந்த பாருங்கள், இந்த வீடியோ கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நல்லாயிருக்கா? ஆமாம். ஸோ இதெல்லாமே எடுத்தோம். ஸோ எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த வியூ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கேமராவில் எடுத்தோம், டிஜே கேமராவில். ஸோ 360 டிகிரியில் நான் ஆன் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ஆனால் அது நல்லா இருக்காது வியூ. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நம்ம 240லேயே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஸோ இந்த இதையும் பார்த்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிற நண்பர்கள், நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊருக்கு நாங்களும் வந்து ஃபுட்டேஜ் இந்த மாதிரி கவர் பண்ணலாம் அப்படின்மா வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொல்லுங்கள், கவர் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு எனக்கு என்ன கேட்டு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு ஸ்வீட்டஸ்ட்டு மெமரிங்க. உண்மையாக சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாம் எடுத்து வைப்போம். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம பார்ப்போம். ஆமாம். ஸோ இந்த அட்மாஸ்பியரில் நான் எடுத்தது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னு காரணம் கேட்டிங்கனாக்கா நல்ல ஒரு அதாவது ஃபுல்லாக மழை பெஞ்சி ஒரு டஸ்ட்டு கிளியர் பிளேஸுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மழையெல்லாம் பெஞ்சி அந்த தூசே இல்லை. ஏன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டில் சில இடங்களில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக தூசு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபுல் அம்மா சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சுங்க. அந்த மதிய டைமில் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம வெளியே வந்தோம். வெளியே வந்து இந்த வெளிப்புற பகுதிகளில் நிறைய கடைகள் இருந்துச்சு, இந்த ஹோட்டல்ஸு அது எல்லாமே இருந்தது. ஸோ பிற அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்க நண்பர்கள் சொல்கிறது என்னென்னா, ப்ரோ இதெல்லாம் எடுத்து வைங்க ப்ரோ, நிறைய வீடியோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் வந்து நம்ம ஊரை வந்து பார்க்கட்டுமே ஒரு 10 நிமிஷம், அது நல்லா தானே இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். PR Rajagopal counter பேருந்து நிலையம்ங்க, இந்த தருமபுரியில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டுடைய பேர். அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறமா நமக்கு தெரியும் எல்லா விதமான துணி கடைகள், அதாவது ட்ரிபிள் எஸ், கிருஷ்ணா சில்க்ஸு, இந்த மாதிரி நிறைய துணி கடைகள் இருந்துச்சு. ஸோ நம்ம எதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா விளம்பரம் நோக்கம் எதுவுமே பண்ணுறதில்ல, எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நம்ம ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜேர்னல் நம்ம ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது? ஸோ அதனால தான் நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி தருமபுரி எடுத்திருக்கோம், நேற்று நாம் கிருஷ்ணகிரி எடுத்தோம், அடுத்தது ஒசூர் எடுக்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கோயில் ஸ்தலங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். ஸோ அதிகப்படியான நண்பர்களை நம்ம இதுலேருந்து மூலியமாக நம்ம கவர் பண்ண முடியும். அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடியோவை கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்முடைய வீடியோவை பயணத்தை நம்ம தொடங்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட்டு தேட்டர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரைட்டில் கட் பண்ணுறோம்ல, இங்கேருந்து போனீங்கன்னாக்கா ஒரு தேட்டர் இருக்குது. ஆக்சுவலி தேட்டர் இப்போ நம்ம எடுக்க முடியாது, Travel பண்ணுறதுனால நமக்கு அந்த கவர் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு லப்பர் பந்து படத்தை பற்றின வீடியோ ரிவ்யூ போடும்போது இந்த டிமேக்ஸ் தேட்டரை பற்றி நான் போட்டிருந்தேன். ஸோ லப்பர் பந்து அந்த படம் நம்ம வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக, அதாவது நம்ம ரிவ்யூ கொடுத்துருந்தோம். ஸோ அதையும் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் படம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கடந்து வந்த சிறுபாதை கடக்கின்ற பெரிய பாதை. இது நான் உங்கள் ராஜ்குமார் Veda. இனிய இரவு வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.